இயேசு சீமோனை நோக்கி, அஞ்சாதே, இது முதல் நீ மனிதரை பிடிப்பவன் ஆவாய் என்று சொன்னார். லூக்கா ஐந்தாம் அதிகாரம் பத்தாவது வசனம். அதாவது இந்த உணவுல பாத்தீங்கன்னா இந்த மாமிச உணவு இருக்குல்ல, அதாவது சிக்கன் மட்டன் இல்லையா, மற்றெல்லாம் இருக்கு இல்லையா, இது எல்லாத்த விட ரொம்ப சிறப்பானது எதுனா மீன். மீன் வந்து மீன் வந்து ரொம்ப ரொம்ப உடலுக்கு நல்லது. ஏன்னா ஹை புரோட்டீன் அதுல இருக்கு. எப்படி சிக்கன்ல இருக்கோ அது மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஒமேகா த்ரீ இருக்கு, அது வந்து சாப்பிடும்போது உடலுக்கு நல்லதுன்னு சொல்றாங்க. ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, நேற்று முந்தைய நவம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி மீனவர்கள் தினமாக நம்ம வந்து கொண்டாடிட்டு இருந்தோம். அப்போ இந்த மீன் எல்லாம் பாத்தீங்கன்னா எங்க இருக்கோ வாழுதோ அந்த தண்ணி வந்து சுத்தமா இருக்குமா, அதை வந்து சுத்தப்படுத்தும். அது தண்ணி கிளீன் கிளியர் வாட்டரா மீன் இருக்கிற இடம் இருக்கும். அது மட்டும் இல்ல, இது வந்து உடலுக்கும் எவ்வளவு இதெல்லாம் சாப்பிடலாம். ஏன்னா டாக்டர்ஸ் கிட்ட போனா சிக்கன் இவ்வளவு சாப்பிடுங்க, மட்டன் சாப்பிடாதீங்க, இதை சாப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனா மீனை வந்து யாருமே சொல்ல மாட்டாங்க, எவ்வளவு நாளா நீங்க சாப்பிடலாம். ஆனா இந்த மீன் பிடிக்கிறாங்க பாத்தீங்களா, இந்த மீனவர்கள் அவங்களோட நிலைமை வந்து ரொம்ப ரொம்ப பரிதாபமா இருக்கும். இவங்க போய் இரவெல்லாம் போயிட்டு பிரயாசப்பட்டு அவங்க வந்து வலை வீசி மீனை பிடிச்சு வருவாங்க. அந்த கொண்டு வந்து கரையில சேர்க்கிற வரைக்கும் தாங்க அந்த மீனவனுக்கும் அந்த மீனுக்கும் ஒரு உறவு இருக்கும். கொண்டு வந்து போட்டுட்ட உடனே அதை வந்து பணமா வியாபாரம் ஆயிரும். ஆனா அது பாத்தீங்கன்னா கை மாறி போயிட்டே இருக்கும். ஆனா இவங்களுக்கு கிடைக்கிறது கொஞ்சம் வருமானமா இருக்கும். ஆனா அந்த மீன் பாத்தீங்கன்னா அதிக விலையில அவங்க கண்ணு முன்னாடியே அது ஏலம் பேசி அதுக்கப்புறம் கொடுத்து அது அது கைமாற்றமாயி நம்ம கையில வர்றதுக்குள்ள அது அதிகமான பணத்துக்கு வருது. ஆனா குறைந்த வருமானத்தை பெற்று இரவெல்லாம் கடலோடு அலைகளோடு மோதி அவர்கள் போராடி மீனை பிடிக்கிறார்கள். அவருடைய வாழ்வாதாரத்துக்கு உழைப்பிற்கேற்ற ஊதியம் இல்லாமல் போகுது. ஆனா இந்த ஒரு புறத்துல பாத்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து இந்த மீனவர்கள் மேல ரொம்ப வந்து அவருக்கு ஒரு பற்று இருக்குது. இயேசு ஒரு யூதர் தானே. ஆனா பாத்தீங்கன்னா அவருடைய சீடர்களை ஒருவர் மட்டும் யூதர், மற்ற அநேகர் வந்து பாத்தீங்கன்னா கலிலேய மீனவர்களா, திபேரிய மீனவர்கள். ஏரியில அந்த திபேரிய கடல் அல்லது ஏரின்னு சொல்லுவோம், பெரிய பிக் லேக், அதுல வலை வீசி மீன் பிடித்த மீனவர்களைத்தான் ஆண்டவர் அழைத்தார், தம் பணிக்கென அழைக்கிறார். இவங்க எப்படி இருப்பாங்கன்னா கல்வி அறிவு இல்லாதவங்க, அஹ் அதாவது நான் படிப்பு இல்லை, அதான் நாகரிகம் கொஞ்சம் குறைவா தான் இருக்கும். ஆனா பலம் உள்ளவர்கள், திடகாத்திரமானவர்கள், வெகுளியானவர்கள், அதாவது கள்ளங்கபடு இல்லாதவர்கள், ஆனா ரொம்ப அன்பானவங்க. அப்போ இவங்க பொறுமைசாலிகள். இதெல்லாம் இயேசு உணர்ந்து தான் அவர்களை தம்முடைய பணிக்கென்று அழைக்கிறார். ஏன்னா அவருடைய பணி என்பது மிக மிக அதிகமான மகத்துவமானது. அப்ப அது எளிமையாய் இருந்தால் போதாது. இது அத்தனையும் எல்லா காரியங்களிலும் பொறுமை, அன்பு எல்லாமே இருக்க வேண்டும். எல்லாவற்றையும் தாங்கக்கூடிய சக்தி இருக்க வேண்டும். எதன் மீதும் ஆசை இல்லாத பற்றற்ற ஒரு வாழ்வை வாழக்கூடியவர்கள். இதெல்லாம் அந்த மீனவர்களிடத்திலே இயற்கையாகவே அந்த குணம் இருக்கிறது. அதான் இயேசு அவர்களை அழைக்கும் பொழுது அவர்கள் என்ன செய்யறா, வலை வீசி கொண்டிருக்கிறவர்கள் அப்படியே போட்டுட்டு இயேசுவுக்கு பின்னாடி வராங்க, இயேசுவை பின்தொடர்கிறார்கள். அப்போ இயேசுவை எந்த விதமான ஒரு பலன் பிரதிபலன் எதிர்பாராமல் அவரை பின்தொடர்ந்து போனார்கள். இறுதி வரை ஆண்டவரோடு இருந்த அவருடைய இயேசுடைய வாழ்வுக்கு பிறகும் அவருக்கு நற்சான்றுகளாய் அவர்கள் வாழ்ந்தார்கள் இல்லையா? அப்படி என்றால் இந்த மீனவர்களாய் இருந்த சீடர்கள் எவ்வளவு தங்களை அர்ப்பணித்து வாழ்ந்தார்கள், எவ்வளவு அர்ப்பணமுள்ள ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தார்கள். இன்றைக்கும் அந்த மீனவர்களுடைய வாழ்வை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். அந்த மீனவர்களுக்காக நாம் மன்றாடுவோம். அதே நேரத்திலே அந்த அந்த கல் அந்த கடலிலே போய் அவர்கள் மீனை பிடித்து கரை வந்து சேருகிற வரையிலும் அந்த குடும்பம், அவருடைய மனைவி கடலையே பார்த்து நோக்கி இருப்பாங்க இல்லையா? அந்த குடும்பத்துக்காகவும் நம்ம மன்றாடணும். ஆகவே இந்த நல்ல உணவு மீனை எடுத்துக்கொள்வோம், மீனவர்களை ஆதரிப்போம், கள்ளங்கபடற்ற அவர்களை அவர்களிடத்திலே நாம் அன்பை பகிர்ந்து கொள்வோம். இந்த சிந்தனையோடு இந்த நாளை துவங்குங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். எங்கள் அன்பின் ஆண்டவரே, மீனவர்களை நான் நினைத்து அவர்களுக்காக உம்மிடத்தில் மன்றாடுகிறோம். நீர் அவர்களை ஆசீர்வதிப்பீராக. இயேசுவை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென்.